உத்தரப்பிரதேசத்தில் நகைக்கடைக்குள் புகுந்த இளைஞர் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை திருடிக் கொண்டு ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. வாடிக்கையாளர் போன்று வந்து களவாணித்தனம் செய்த கொள்ளையன் சிக்குவாரா?
நகைக்கடையில் உள்ள தங்க நகைகளில் நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் குறியீடு உள்ளதா என உத்து உத்து பார்த்த இந்த இளைஞர்தான் கொத்தாக மூன்று செயின்களை திருடிக் கொண்டு ஓடியுள்ளார். நகை வாங்க வந்த வாடிக்கையாளர்கள் ஒதுங்கி இருந்தபோது உரிமையாளரே டயர்டாகும் அளவிற்கு ஆயிரம் கேள்விகள் கேட்ட கொள்ளையன் நகைகளை அபே செய்துள்ளார். நடந்தது என்ன? உத்தரப்பிரதேச மாநிலம் கோட்வாலியில் உள்ள சரஃபா பஜாரில் நகைக்கடை ஒன்று உள்ளது. அந்த கடைக்கு வந்த இளைஞர் ஒருவர் தங்கச் செயின் வேண்டும் என்று கூறியுள்ளார். கடை திறக்கப்பட்டு முதல் போனி என்பதால் அவர் கேட்ட மாடல்கள் அனைத்தையும் அங்கிருந்தவர்கள் எடுத்து காட்டியுள்ளனர். ஆனால் கடை உரிமையாளர் காட்டிய எந்த நகையும் அவருக்கு ஒப்பாமல் போய்யுள்ளது. இதையடுத்து நகை டப்பாவையே அவர் முன்னால் எடுத்து வைத்துள்ளனர். தங்க நகையை தடவி தடவி பார்த்த இளைஞர் இது சுத்தமான நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு தானா என கேட்டுள்ளார். சளைக்காமல் கடை ஊழியர்களும் ஓனரும் அவருக்கு பொறுமையாக பதிலை கூறியுள்ளனர். அதிலும் அந்த இளைஞர் திருப்தி அடையாததை அறிந்த உரிமையாளர் லென்ஸை எடுத்து அவரின் கையில் கொடுத்து இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்றார். அதை வாங்கிக் கொண்ட இளைஞர் பூத கண்ணாடி வழியே உற்று உற்று பார்த்துள்ளார். இதற்கிடையில் நகைகளை கையில் வைத்துக் கொண்டு அவ்வப்போது வெளியே பார்த்த வண்ணம் இருந்துள்ளார். திடீரென கடை உரிமையாளர் அசந்த நேரத்தில் அந்த இளைஞர் தனது கையில் வைத்திருந்த நகையுடன் எடுத்தார் ஓட்டம். பின்னர் கடை ஊழியர்கள் துரத்தி சென்ற போதும் அந்த நபர் சிட்டாய் பறந்து பட்டாய் மறைந்துள்ளார். இதையடுத்துத்தான் வந்தவர் வாடிக்கையாளர் அல்ல, கொள்ளையன் என்பது தெரிய வந்தது. இது தொடர்பான சிசிடிவி ஆதாரத்துடன் போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் நகைக்கடையில் இருந்த ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கச் செயின்களை கொள்ளையன் திருடியது கண்டுபிடிக்கப்பட்டது. கோட்வாலியில் பட்டப்பகலில் நகைக்கடைக்கு வாடிக்கையாளர் போன்று வந்த கொள்ளையன் தங்க நகைகளை திருடிச் சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகி வியாபாரிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.